சாய்ராம் வணக்கம். இன்றைய பதிவில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு வந்து 11 நாட்கள் விரத முறையை நான் எங்கள் வீட்டில் ஆரம்பிச்சிருக்கேங்க. இன்று தான் முதல் நாள் பூஜையை நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அதோட ஒரு சிலர் வந்து பங்குனி உத்திரத்துக்காக விரத முறை எப்படி இருக்கணும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்களா? அந்த கேள்விக்கெல்லாம் பதில் வந்து இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட நான் வந்து சொல்லிடுறேன், சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அற்புதங்கள், சுவாரஸ்யமான சம்பவங்கள் இதெல்லாம் வந்து இந்த பதிவில் காத்துட்டு இருக்கு. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
காலையில் நேரமாகவே எந்திரிச்சிட்டேங்க. வீடியோ கொஞ்சம் எடிட்டிங் வேலை கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு. எப்போவுமே இப்போலாம் வந்து டைமுக்கு வீடியோ கொடுக்கணுன்றதுனால காலை நேரத்தில் என்னால் பூஜை செய்யவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா வீடியோவை போஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி அனுப்புறதுக்கே பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக ஆகிடுமா. அதனால் வந்து முதல்ல வீடியோ எடிட்டிங் வேலையை முடித்து போஸ்டிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு கிச்சனில் வந்து சிம்பிளாக ஒரு தீபம் ஏற்றிட்டு என்னோடய டேவை அப்படியே ஆரம்பிச்சிருவேன். இப்போ இது உங்களுக்கு நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நீங்கள் வந்து காலை நேரமாக வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியே ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்புறாங்க, பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா காலையில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி முடிச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்த வேலையை பாருங்கள். பங்குனி உத்திரத்துக்காக வேண்டி நம்ம முன்கூட்டியே வந்து ஒரு விரத முறையை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். 21 நாட்கள் 11 நாட்கள் நம்ம விருப்பம் போல் நமக்கு எத்தனை நாள் முடியுதோ அந்த நாள் வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். விரதம் என்பதே முடிஞ்ச வரைக்கும் அசைவத்தை தவிர்த்திடணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செய்யாமல் இருந்தாலும் நல்லதுங்க. இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்பே என்னென்னா, நம்ம கேட்ட வரம் கண்டிப்பாக கிடைக்கும். அது திருமண பாக்கியமாக இருந்தாலும் சரி, குழந்தை வரம் எதுவாக இருந்தாலும் சரிங்க. நாம் வந்து நம்ம ஒரு விரத முறையாக ஒரு 11 நாட்கள் இருந்து ஒரு காப்பு கட்டியோ மாலை போட்டுக்கிட்டு கூட நம்ம வந்து இந்த விரத முறையை தொடரலாம். 11 நாட்கள் கூட நம்ம தாராளமாக வந்து மாலை போட்டுட்டு முருகனுக்காக வேண்டி விரதம் இருக்கலாங்க. நான் அந்த பதிவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து திருக்கல்யாண பாடலை வந்து ஓட விடுங்க, அதை கேட்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு. காலை மாலை 2 வேளையுமே வந்து அந்த மங்கள வாத்தியம் நம்ம வீட்டில் வந்து ஒலிச்சிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து குறையும். நிறைய சகோதரிகள் எனக்கு பர்சனலாகவே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பரவாயில்லங்க நல்ல மாற்றம் இருக்குது இந்த பாடல் கேட்கும்போது அப்படின்னாங்க. அதனால தான் நான் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பாடலை போட்டு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பூஜை பாத்திரங்கள் வந்து எல்லாமே எடுத்து போட்டு தேய்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நான் இன்றைக்கி வேலுக்கும் முருகருக்கும் அபிஷேகம் செய்ய போகிறேன். அபிஷேகம் செய்து அப்படியே நம்ம எடுத்து வச்சுருவோம் இல்லையா? அதனால் நம்ம வந்து ஏற்கனவே அபிஷேகம் செய்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து இருப்போம் இல்லையா? அது எல்லாத்தையும் நம்ம சபினா அதுக்கப்புறம் லெமன் இதை மட்டும் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சந்தன குங்குமம் வைத்து வழிபாட்டுக்கு நம்ம கொண்டு வந்துடலாங்க. அதனால் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் எடுத்து வச்சு எப்போவுமே நான் நிறைய எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்ய மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அந்தந்த நாளுக்கு எடுத்து அவங்கவுங்கள வரைக்கும் அழகாக தேய்ச்சி எடுத்து நான் மெயின்டைன் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோன்னு வைங்களேன் ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன். வெத்தலை தீபம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பிரசாதமாக வந்து தேனும் தெனைமாவும் கலந்து வச்சுட்டு பாயசம் ரெடி பண்ணியிருந்தேன். அதையுமே வச்சுட்டு சாமிக்கு பூ போட்டு தீபம் ஏற்றி பூஜைக்காக அபிஷேகத்துக்காக ரெடி பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்களேன், என்னென்னா நான் வந்து இது அபிஜித் முகூர்த்தத்துலையாவது டைமிங்க்கு செய்யணும்னு நான் நினச்சேங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் முருகப்பெருமான் அந்த செவ்வாய் ஓரைக்கு தாங்க எனக்கு கொண்டு வந்து விடுறாரு. இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நிறைய நாள் இதை நோட் பண்ணியிருக்கேன். நாம் ஒரு நேரத்தில் செய்யணும்னு நினச்சாலும் அவர் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையாக இருந்தால் அந்த டைமுக்கு கொண்டு வந்து விட்டுறாரு. மதியம் 1 மணிக்கு தான் அந்த பூஜையை நான் செய்தேன்னா பார்த்துக்கோங்க. 5 அபிஷேகம் செய்யலான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். முக்கியமாக அபிஷேகம் செய்தாலே நான் பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் வந்து ஓட விட்டுட்டு அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிருவேன். நம்ம வீட்டுக்கு புது வரவாக வஜ்ரவேல் வந்திருக்காங்க இல்லையா, அதாவது தடைகளை விலக்கும் வஜ்ரவேல். அது உண்மையிலே சத்தியமான ஒரு வார்த்தைன்றதை எனக்கு இந்த பூஜையோட முடிவிலே எனக்கு முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டார். கண்டிப்பாக அதை வீடியோட எண்டில் சொல்கிறேன், மறக்காமல் பாருங்கள். 11 நாட்களில் நாம் வந்து அசைவத்தை தவிர்க்கணும்னு சொன்னேன். வீட்லேயும் நம்ம வந்து அசைவம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இதில் விரதம் என்பது என்னென்னா அசைவம் சாப்பிடாம நம்ம இருவேளையும் பூஜை செய்தாலே போதுமானது. முருகர் அதை தான் விரும்புகிறாரு. ஆனால் அதையும் மீறி முருகா நான் என்னுடைய பக்தியை உனக்கு நான் காமிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நாம் ஏதாவது ஒரு வேளை சாப்பாடை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து இதை நீங்கள் செய்தே ஆகணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய உடல்நிலை அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு முடியும் அப்படின்னா ஏதாவது ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த 11 நாட்கள் விரதம் நீங்கள் இருக்கலாம். இந்த 11 நாட்களும் உங்களால் முடியலன்னு நினைக்கிறவங்க ஒரு 6 நாட்களாவது இருங்க. 6 நாட்களும் என்னால் முடியலம்மா, நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு நாள் விரதம் இருங்க. அதாவது பங்குனி உத்திரத்தண்டு அன்று முழுவதுமே உபவாசமாக இருந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போங்க. பால் வாங்கி கொடுங்க, அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. போக முடியாத சூழ்நிலையாக இருக்குன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலுக்கும் முருகருக்கும் நல்லா அழகாக அபிஷேகம் செய்து அலங்காரம் அழகாக செய்துட்டு பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணி வச்சு ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணாலே போதுமானது. முருகப்பெருமான் அதை கண்டிப்பாக ஆசையோடு வந்து ஏற்றுப்பார். இப்போ இன்னொரு ஒரு தகவல் சொல்லிடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பெரிய வேல் வந்து எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்களே. இப்போ நான் வந்து பூஜை பொருட்கள் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வேல் அங்கே கிடைக்கல. இந்த வேல் வந்து நான் திருப்போரூர் ஒரு முறை கோயிலுக்கு போனப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. ஆனால் நம்பிக்கிட்டு இருக்கிற வேல் வந்து படர்ந்து இருக்காது, ஆனால் குறுகி இருந்தாலும் நல்லா அழுத்தமாக இருக்கும். அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த வேல் இருக்காமான்னு கேட்பீங்க, அதனால் வந்து நான் சொல்லிடுறேன். ஐந்தாவது அபிஷேகமாக பன்னீர் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நான் வந்து சந்தன குங்குமம் போட்டு போட்டு அழகாக வச்சுட்டேங்க. இப்போ இந்த பன்னீர் வந்து நம்ம வீட்டில் அபிஷேகம் பண்ணும்போது நம்ம வீட்டில் வந்து தங்க நகைகள் இருக்குன்னா அதையுமே போட்டு அழகாக நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். அது இன்னும் வந்து இருக்க இருக்க சேரும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் உங்களுக்கு அலங்காரம் முடிச்சாச்சுங்க.
சொல்கிறேன்.
இப்போ அடுத்தது வந்து நான் பாராயணம் தான் பண்ண போகிறேன். நான் என்ன பாராயணம் பண்ண போகிறேன் அப்படின்றத நான் முருகர்கிட்டயே நான் வந்து கேட்டேன். ஒரு சீட்டில் வந்து வேல்மாறல் எழுதி போட்டேன். கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம்னு எல்லாத்தையுமே ஒரு ஒரு சீட்டில் எழுதி போட்டு குலுக்கி போட்டு ஒரு சீட் எடுத்ததில் எனக்கு கந்தர் அனுபூதி தான் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பிரம்மமுகூர்த்த குரூப்பில் நாங்கள் அதை இப்போ பாராயணமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நான் கந்தர் அனுபூதி படித்து தான் இந்த விரத முறையை இந்த 11 நாட்கள் படிக்கணுன்ற சங்கல்பமும் நான் எடுத்திருக்கிறேன். அருணகிரிநாதர் எழுதிய வேல்மாறல் படித்து நம்ம எல்லாரும் பயன்பெற்றிருக்கோம். ஆனால் அவர் எழுதினதே மயில் விருத்தம், சேவல் விருத்தம், வேல் விருத்தம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி அப்படின்னு இன்னும் பல அற்புதமானது எல்லாமே முருகருக்கு ரொம்ப பிடிச்சமானதாங்க. நாம் அதை புதுசாக கற்றுக்கிட்டா மாதிரியும் இருக்கும். நாம் முருகர் முன்னாடி இதெல்லாம் வந்து பாடி பாடி வந்து நமக்கு வந்து அவரை மகிழ்வைத்தா மாதிரியும் இருக்கும். அதனால் இது ஒரு புதிய முயற்சியை நான் எடுத்தேன். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொட்டு வச்சு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு உருவம் தெரிஞ்சுது. அது என்னவா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக ஒரு பொட்டு வைக்கிறேன், அதுவும் வஜ்ரவேலுக்கு. சேவலும் வேலும் துணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது எனக்கு அப்படியே நிதர்சனமாக தெரிஞ்சுது. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
சச்சரிதம் புத்தகத்தில் நம்ம ரேண்டமாக ஒரு பேஜ் எடுத்து படிப்போம், பாபா வந்து நமக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு. அதே போல் திருப்புகழையும் நம்ம பார்க்கலாம். நம்ம ரொம்ப இக்கட்டான ஒரு மனநிலைமையில் நாம் இருக்கிறோம் அப்படின்னும் போது முருகரை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து திருப்புகழ் புத்தகத்தை ரேண்டமாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம கண்ணில் படும், அது நம்மளுடைய கேள்விக்கான பதிலாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள். முருகப்பெருமான் நமக்கான ஒரு மந்திரத்தை கொடுத்தா நல்லா இருக்கும், இதை நீ படி, உன்னோட வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வருவ அப்படின்ற ஒரு மந்திரத்தை கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் ஒரு சிலர் நினைக்கிறீங்க அப்படின்னா, அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா முருகர் முன்னாடி அமர்ந்து மனசார வேண்டிக்கிட்டு இதில் ஒரு நூல் போல் கொடுக்குறாங்களே, அந்த திருப்புகழ் புத்தகத்தில் ஒரு நூல் போல் கொடுக்குறாங்களே, அதை கண்ணை மூடி நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்து விடுங்க. அது ஏதாவது ஒரு பேஜில் வந்து விடும். அந்த பேஜில் என்ன திருப்புகழ் கொடுக்குறாங்க, இல்லை கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி ஏதாவது வருதான்னு பார்த்து இதுதான் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு முருகப்பெருமான் கொடுக்குற ஒரு மந்திரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துகிட்டு கூட நீங்கள் படிக்கலாம்.
இப்போ அடுத்தது எல்லாரும் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்பீங்க. என்னென்னா, அம்மா நீ இதை திருப்புகழ் எங்கம்மா வாங்கின, எங்கே கிடைக்குது அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு சொல்லாமல் இருப்பேனா? ஆனால் எனக்கு இந்த திருப்புகழ் வந்து வசுமதி அம்மான்றவங்க வந்து பொள்ளாச்சியிலேருந்து எனக்காக வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. அங்கே ஒரு பெரிய ஸ்டோர் கடையிலேருந்து எனக்கு வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க.
அந்த கடையோட நம்பர் நான் இங்கே ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. நீங்கள் வேணால் கான்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொரியரில் எனக்கு வந்து அனுப்பிச்சி வைக்க முடியுமா அப்படின்னு. ஆனால் புத்தகத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபா. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நமக்கு இந்த புத்தகம் அமேசான்லேயே வந்து கிடைக்குது. அமேசானில் கூட ஒரு அம்மா வந்து வாங்கினதாக என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அமேசான்லேயும் நீங்கள் வேணால் கிடைக்குதான்னு பாருங்கள். இந்த புத்தகத்திலோடைய இருக்கிற சிறப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த 1000 சொச்சம் இருக்கக்கூடிய அந்த எல்லா திருப்புகழும் இருக்குது. அது இல்லாமல் கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருவகுப்பு, மயில் விருத்தம், சேவல் விருத்தம், வேல் விருத்தம், இல்லை எல்லாமே இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஒரு புத்தகம் வாங்கினோன்னா இது முருகனுடைய எல்லா மந்திரங்களும் இருக்கிற மாதிரி ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகமாக. நான் அழகாக மந்திரம் படித்து பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சிட்டேன். இதில் ரொம்ப முக்கியமானதை நான் சொல்கிறேன் இல்லையா, முருகனுக்கு இன்னும் பிடிச்ச ஒரு மந்திரம் என்ன அப்படின்னா அரோகரா. அரோகரா வந்து நம்ம
முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு ஒரு 10 தினங்க நம்ம சொல்லுவோம். முருகனோட பேர் சொல்லி ஒரு 10 சொல்லுவோம்ல. ஆனால் அதே அரோகராவை நீங்கள் 108 முறை எல்லா நாமமும் முருகனுடைய எல்லா நாமமும் சொல்லி ஆறுபடை வீட்டு நாமமும் எல்லாமே சொல்லி ஒரு 108 முறை வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். அது அவருக்கு அவ்வளோ பிடிக்குதுன்றதை நான் 2 முறை படித்து அதை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த 108 முறை அரோகரா வந்து எனக்கு நான் எழுத சொல்லி கேட்டிருந்தேன். அதாவது கோகிலா சிஸ்டர்கிட்ட சொல்லியிருந்தேன், சிஸ்டர் எனக்கு 108 முறை வந்து அரோகரா வரா மாதிரி எனக்கு எழுதி அனுப்ப முடியுமா முருகருடைய நாமம்லாம் போட்டு அப்படின்னா, சிஸ்டர் இது என்னோடய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. நான் அதை படிக்கிறதுக்கு ஒரு நாள் பார்த்துக்கிட்டே இருக்கிறேங்க. எனக்கு அது கரெக்டாக அமையவே இல்லை. ஒரு நாள் வந்து நான் இன்றைக்கி படித்தே ஆகணும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் மறந்துட்டேன். பூஜையை முடிச்சுட்டு மறந்துட்டேன். ஆனால் பூஜையை முடிச்சுட்டு எந்திரிக்கிற நேரத்துக்கு கோகிலா சகோதரி எனக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க நேமை மட்டும்தான் நான் பார்க்குறேன். அப்போ பூஜையில் இருக்கிறதுனால என்னால் பேச முடியலன்னு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்போ எனக்கு ஞாபகம் வருது கோகிலா சகோதரின்னு வந்து உடனே எனக்கு வந்து அவங்க 108 முறை எழுதி அனுப்பிச்சது நம்ம படிக்காமலே இருக்கோம், இன்றைக்கி படிக்கிறோன்னு வேற சொன்னோமே நம்ம படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த மந்திரம் எடுத்து 108 முறை அரோகரா சொல்லி படித்து முடிச்சதும் எனக்கு அவ்வளோ நிறைவு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் தான் சந்தோஷப்பட்டேன்னு பார்த்தா அதை முருகரும் அவர் ஏற்றுக்கிறாருங்க. முருகர் ஆசைப்படுறாரு, நம்ம வாயால் நம்ம வந்து இதை படிக்கணும் இதை பாடணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு அப்படின்றத வந்து நீ சொன்னல, நீ ஏன் சொல்லாமல் எந்திரிக்கிற பூஜையை முடிக்காமல் அப்படின்ற மாதிரி எனக்கு இதில் எப்படி நடந்துச்சுன்னு கேளுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட பூஜையை முடிச்சிட்டேன். உடனே அவங்களுக்கு அப்போவே நான் மெசேஜ் பண்ணுறேன், என்னென்னா சகோதரி நான் பூஜையை முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் வந்து ஃபோன் பண்ணதை நான் கட் பண்ணிவிட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்றேன். அப்புறம் நான் அவங்களை கேட்குறேன், நான் எங்கே சகோதரி உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்றாங்க. சிஸ்டர் நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்க அப்படின்ற, இல்லைம்மா நான் உங்களுக்கு கால் பண்ணலைன்றாங்க. இது என்னன்னு நான் சொல்கிறது பாருங்கள். அப்போ அவர் எவ்வளோ அழகாக ஞாபகப்படுத்துகிறார் பாருங்கள். அந்த சகோதரியோட நேம் போட்டு எனக்கு ஃபோன் வந்துச்சுங்க. சத்தியமான உண்மை. இதெல்லாம் நான் என்னன்னு சொல்கிறது பாருங்கள். அதுக்கப்புறம் தான் இந்நேத்திக்கும் வந்து நான் 108 முறை படித்தேன். படிக்கும்போது மட்டும் ஒரு வேண்டுதல் வச்சேன். என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு தலம். ஆனால் அந்த தலத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு இன்னும் அமையல, நான் போகலைங்க. ஆனால் அந்த பன்னீர் இலை விபூதி அந்த பிரசாதத்து மேலே ஒரு கண் எனக்கு. அதனால நம்ம போக தான் முடியலையே, நமக்கு வந்து அந்த பிரசாதமும் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே ஒரு வேண்டுதல் முருகர்கிட்ட போட்டு வச்சுருந்தேன். முருகா எனக்கு அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதுவாவது எனக்கு வரலாம் இல்லையா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். முருகர்கிட்ட சொல்லி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஆனால் திடீர்னு அவராக மனசு வந்து ஒரு சகோதரியின் மூலமாக எனக்கு இந்த பிரசாதம் அனுப்புகிறாரு. அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணி. அவங்க திருச்செந்தூரில் இருக்கிறவங்க தான். அவங்க திடீர்னு எனக்கு வந்து உங்கள் அட்ரஸ் அனுப்புமா, நான் உனக்கு ஒரு பிரசாதம் அனுப்புகிறேன், திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் உனக்கு அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சகோதரி நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒன்று அப்படின்னு சொன்னதும் நான் உனக்கு அனுப்பிச்சி வைக்கிறேங்க அப்படின்னாங்க. கரெக்டாக இவங்க எனக்கு 26ஆம் தேதி போடுறாங்கங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நாளில் 3 நாளில் கையில் கிடச்சிரும்ல. ஆனால் அந்த பொருள் என் கையில் கிடைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. எவ்வளோ சுத்த விட்டார் பாருங்க. என்னோடய கர்மாவும் அந்த அளவுக்கு இருக்கும். எந்த ஒன்றுமே உடனே கிடச்சிடாது இல்லையா? அதுதான் கிட்டத்தட்ட 26ஆம் தேதி போட்டவங்க என் கையில் கிடைக்கவே இல்லை. அப்போ நான் முருகர்கிட்ட சொல்கிறேன், முருகா என்ன இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும் நான் ஆசையோடு இருக்கேனே, இன்னும் வரல. ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, கிருத்திகையும் கூட, இன்றைக்கி கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் இந்த பூஜையை முடிச்சுட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளே எனக்கு எப்படியாவது கொரியர் வந்துடணும், கொரியர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணணும் அப்படின்னு வேண்டுதல் வந்து வஜ்ரவேலிடம் வச்சேன். ஏன்னா தடைகளை தகர்த்தெறியக்கூடியவர் இல்லையா வஜ்ரவேலுன்றது. அதனால் அவர்கிட்ட இந்த பூஜையை இந்த வேண்டுதலை வச்சுட்டு நான் அந்த அரோகரா சொல்லி முடித்து கொஞ்ச நேரத்துக்குலாம் எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஆனால் கொரியர் ஆஃபீஸில் இருந்தில்ல, ஒரு சகோதரி கால் பண்ணி, எங்க திருச்செந்தூருக்கு போகிறோம் அப்படின்னா முழு நேரமும் திறந்துருக்குமா இல்லை மத்தியானமும் லாக் பண்ணிடுவாங்களான்னு கேட்குறாங்க. அம்மா நான் திருச்செந்தூர் போனதே இல்லைம்மா, எனக்கு அதை பற்றி தெரியாது, அதனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது கேட்டுக்கோங்க அப்படின்ட்டு. அதாவது திருச்செந்தூர்ன்ற பேர் என் காதில் விழுந்துருச்சு. ஆனால் எனக்கு எந்த கொரியர்லாம் எதுவும் வரல. ஆனால் கொரியர் வந்துருச்சு, ஈவினிங்குள்ளே எனக்கு கொரியர் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை அன்னைக்கு தான் இந்த பிரசாதமானது என் கையில் கிடைக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம என்ன தான் நினச்சாலும் குட்டிக்காரனை அடித்தாலும் அவர் என்னைக்கு நம்மக்கிட்ட வந்து சேரணும்னு நினைக்கிறாரோ அப்படி தான் வருவார். எத்தனையோ கொரியர் நானும் போடுறேன், உங்க எல்லாருக்கும் ஒரே விஷயம் தான் நான் சொல்வேன், முருகர் என்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாரோ அவர் வந்துடுவார், கவலைப்படாதீங்க அப்படின்வேன். ரெண்டே நாள்லேயும் போய் சேர்ந்துடும். ஒரு வாரம் கழித்து சுத்தடிச்சு நம்ம கையில் வந்து சேர்ந்துருவார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் ஆசை பன்னீர் இலை விபூதி நம்ம கண்ணாலேயாவது பார்க்கணும் அப்படின்னு. சகோதரிக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும். தீராத நோயை தீர்த்து வைக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி பிரசாதம் இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா, வஜ்ரவேல் வந்து நம்ம தடைகளை தகர்த்தெறியும்னு சொன்னேன். ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு அந்த கொரியர் கிடைக்காம ஒரு வாரமாக சுத்தடிச்சது. கரெக்டாக எனக்கு வந்து இன்றைக்கி பூஜை செய்து முடித்த உடனே கையில் பிரசாதம் கிடைச்சிருச்சு. இப்போ நான் வந்து வஜ்ரவேலுக்காக வேண்டி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து நீங்கள் சந்தேகப்படுறீங்க. ஏன்னா நம்ம நார்மலாக வந்து வேல் வச்சு வழிபாடு செய்கிறோம், அப்போ வஜ்ரவேலுன்றது எப்படி இருக்குமோ என்னமோ அப்படின்றீங்களே, அந்த பயம்லாம் உங்களுக்கு வேண்டாங்க. தாராளமாக நம்ம வீட்டில் வஜ்ரவேல் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு வாரம் ஆகுது இந்த பேக்கிங்கில். அந்த இலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், அப்படியே பச்சை நிறம் மாறவும் இல்லைங்க.
முருகா, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே. முருகா, எவன்டா அவனே, கரெக்டாக என் பையன் தும்மிட்டு போகிறான்.
முதல் நாள் தமிழ் பரீட்சை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு பழனியிலேருந்து ராஜ அலங்காரத்தோட முருகர் வந்து நம்பிக்கை கொடுத்தார். இரண்டாவது நாள் வந்து இப்போ இன்று வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் பரீட்சை எழுதுறதுக்கு போயிருக்கான். திருச்செந்தூர் பிரசாதம் வச்சு அனுப்பிச்சிருக்கேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் அந்த சந்தனம் பாருங்களேன், ரொம்ப கலராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தோட விரதத்துடைய மகிமையை இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து நம்பிக்கை தர வகையில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு, அதை சொல்கிறேன். ஷர்மிளான்ற சகோதரி வந்து இந்த பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு 11 நாட்கள் விரதம் எடுக்கிறாங்க. அதாவது கணவன் மனைவி 2 பேருமே மாலை போட்டுக்கிட்டு திருத்தணிக்கு வந்து மடிப்பிச்சை எடுத்து அந்த காணிக்கையை உண்டியில் போடுறதா அவங்களுடைய வேண்டுதலுங்க. காலையில் நேரமாக 2 பேரும் அழகாக கிளம்பி பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய் மாலை போட்டுக்கிட்டாச்சு. மாலை போட்டுக்கிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததும் அவ்வளோ பேர், சரியான கூட்டமாக, அவ்வளோ கூட்டத்தில் இவங்களை தேடி ஒருத்தவங்க வந்து தாம்பூலம் கொடுக்குறாங்க. அந்த தாம்பூலம் பாருங்கள் எவ்வளோ கை நிறைஞ்சு இருக்குது. அதாவது இவங்க மடிப்பிச்சை எடுக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. இவங்க மடியை முருகப்பெருமான் நிரப்பி அனுப்புகிறாரு. மடி நிறைய அதை அழகாக வாங்கிட்டு வந்து கண்ணீர் மல்க அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. முருகா, நான் உனக்கு மடிப்பிச்சை எடுத்து காணிக்கை செலுத்துன்னு நினச்சேன், என் மடியை நிரப்பி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் முருகப்பெருமான் முன்கூட்டியே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, காலையில் முருகப்பெருமானுக்கு இவங்க பால் காய்ச்சி வச்சு தேன் கலந்து குங்குமப்பூ போட்டு சாமிக்கு பிரசாதம் வச்சுட்டு போயிருக்காங்க. வந்து ரிட்டன் பார்க்குறாங்க. அந்த குங்குமப்பூ பாருங்களேன், அழகாக ஆறு போல் ஒரு வடிவில் இருக்குது. அவர் வந்து நீ ஒரு நம்ம ஒரு வேண்டுதல்னு நம்ம ஆரம்பிச்சிட்டோம், விரதம் இருக்க அப்படின்னா கண்டிப்பாக அவரோட முழு ஆசீர்வாதம் நமக்கு உண்டு அப்படின்னு தெளிவாக தெரியுது. இப்போ ஒரு சிலர் என்னால் 11 நாட்கள் இருக்க முடியலேன்னு நினைக்கிறவங்க 6 நாட்களாவது இருங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் பாருங்கள், கரெக்டாக 6ஆம் தேதி தான் இந்த 6 நாள் விரதம் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. 6ஆம் தேதி ஆரம்பிச்சிங்கன்னா நமக்கு 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திரம் அழகாக சிறப்பாக நிறைவு பெறும். அந்த 6 நாட்கள் விரதமாவது இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இருங்க. முருகனுடைய அருள் பரிபூர்ணம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும்ன்றதை வந்து முன்கூட்டியே முருகப்பெருமான் இந்த தாம்பூலத்தின் மூலமாக நமக்கு வந்து சொல்லிட்டா மாதிரி இருக்குங்க.
திருச்செந்தூர்லேருந்தே இந்த பிரசாதம் அனுப்பிச்ச செந்தில் கல்யாணி சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நாளை ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.